ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு மல்லி சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மல்லி சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம மல்லித்தழை க்ளீன் பண்ணி வச்சுட்டாலே போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதங்க விடலாம். நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கலரு கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இது கூட தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். மிளகா வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு காரமாக தேவைன்றனால நான் ஒரு 12 மிளகா சேர்த்துருக்கேன். மிளகாயோடு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்க விடலாம். நல்லா வதங்க விட்டு இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரமல்லி தான் சேர்த்துக்க போகிறோம். வரமல்லி வந்து சேர்க்குறப்ப சட்னி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கொடுக்கும். அதனால அரை டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே மல்லித்தழை நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணி அதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து நல்லா அடியில் போகிற மாதிரி பிரட்டி விட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து நல்லா வதங்கணுங்க. அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி பிரட்டி எடுத்துட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். கருக விடாமல் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மெதுவாக பிரட்டி விடுங்க. பாருங்கள், மல்லித்தழை வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா சட்னி அரைக்கலாம். இது கூட வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தேங்காய், மிளகா, புளி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரே இதாக போட்டு அரைக்கிறப்ப சட்னி ரொம்ப வலுவலுன்னு அந்த சுவை இல்லாமல் போயிடும் மிக்சி சூட்டில். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், மிளகா, புளியை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்க வெங்காயம், மல்லித்தழை எதையும் சேர்த்து அரைச்சோம்னா ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் மிக்சி ஜார் சூடாகி அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும்.
தண்ணி வந்து நல்லா இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப கம்மியாக, எவ்வளோ கம்மியாக தண்ணி சேர்க்குறீங்களோ சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சுங்க சட்னி. இது வந்து சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நம்ம கல்லில் ஆட்டுறப்பன்றப்ப இதே அளவு சுவை தான் இருக்கும். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.